இந்திய கிரிக்கெட்டின் இருண்ட காலம். அப்போ கிரேக் சேப்பல், இப்போ கம்பீர். இனிதான் சிக்கலே இருக்கு! தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி தோல்வியடைந்த நிலையில், பயிற்சியாளர் கவுதம் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகிய இருவரையும் ரசிகர்கள் கடுமையாக சாடி வருகின்றனர். அடுத்தடுத்து சொந்த மண்ணில் இரண்டு டெஸ்ட் தொடர்களில் இந்திய அணி தோல்வியடைந்தது இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் மிக மோசமான தருணமாக அமைந்துள்ளது. இந்திய கிரிக்கெட்டின் இருண்ட காலமாக கிரேக் சேப்பல் பயிற்சி அளித்த காலத்தை பலரும் குறிப்பிடுவார்கள். கிரேக் சேப்பல் இந்திய அணிக்குள் செய்த மாற்றங்கள் காரணமாக இரண்டாயிரத்து ஏழு உலகக்கோப்பை தொடரில் முதல் சுற்றுடன் வெளியேறியது. இதன்பின் இந்திய அணியின் கேப்டனாக தோனியும் பயிற்சியாளராக கேரி கிர்ஸ்டனும் வந்தே மீட்டெடுத்தனர். கிரேக் சேப்பல் காலத்தில் சீனியர் வீரர்களுக்கு மரியாதை அளிக்கப்படவில்லை. கேப்டனாக இருந்தபோது பிடிவாதமாக கிரேக் சேப்பலை பயிற்சியாளராக வேண்டும் என்று அழைத்து வந்த கங்குலியையே வெளியேற்றி அதிர்ச்சி கொடுத்தார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை பின்தொடருங்கள்.